உங்களுக்கு தெரியுமா, ஒவ்வொரு மனிதர்களுக்குள்ளேயும் ஒவ்வொரு ஆற்றல் உண்டு. ஆனால் அந்த ஆற்றல் என்னவென்பதை உலகுக்கு அறிய செய்வதற்கு அவர்களுக்கு என்ன தேவை? வாய்ப்பு. இந்த வாய்ப்பை ஒவ்வொருத்தரும் தமக்காக உருவாக்கி கொள்ள வேண்டும். சிலர் அந்த வாய்ப்பை கஷ்டப்பட்டு தம்முடைய முயற்சியில் உருவாக்கி கொள்கிறார்கள். சிலருக்கோ வாய்ப்பு இலகுவாக அமைந்து விடுகிறது. இன்று தனக்கான ஒரு இடத்தை தானாக முயற்சித்து இடம் பிடித்து கொண்டிருக்கின்ற ஒரு பல்துறை ஆளுமையாளர் சுதர்சன் அவர்களை சந்திக்க இருக்கின்றோம். இந்த பல்துறை ஆற்றலில் உங்களுக்கு மிகவும் பிடித்தமானது எது?
எ- எனக்கு பல்துறை ஆற்றல் என்கின்ற பொழுது நீங்க கேட்கறது என்ன பிடித்தமான அதில் இருக்கிற பகுதியா?
இல்லை, நீங்க ஒரு கவிதை படிக்கிறத அடிக்கடி நான் பார்த்திருக்கிறேன், மேடை பேச்சாளராக பார்த்திருக்கிறேன், ஒரு அறிவிப்பு செய்கிறவராக பார்த்திருக்கிறேன். அதோட நீங்க சொல்லியிருக்கிறீங்க எனக்கு ஒரு பத்து குறுந்திரைப்படம் வரை எடுத்திருக்கிறேன். அப்போ உங்கள்கிட்ட பல ஆற்றல் இருக்கிறபடியா இந்த ஆற்றல்ல உங்களுக்கு எது மிக பிடித்ததாக இருக்கிறது?
நல்ல ஒரு கேள்வி. வந்து என்னன்னு சொன்னால், கலைகள் வந்து மகிழ்ச்சியை கொடுக்கிறது. நீங்களும் அந்த கலைத்துறையில பயணிக்கிற நீங்கள் ஒவ்வொரு விஷயம் செய்யக்கல எங்களுக்கு இருக்குந்தாலும் எனக்கு கவிதை வந்து வரிகள் எழுதுறதும் அதை வந்து ப்ரெசன்டேஷன் பண்ற ப்ரெசன்ட் பண்றதும் எனக்கு வந்து மிகவும் விருப்பமான ஒன்று. வந்து அதுக்காட்டி திரைப்படம் எனக்கு இயக்குறது விருப்பம் இல்லையென்று இல்லை, அது எனக்கு ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆனது. மற்றவருடைய கவிதைகளை விரும்பி படிப்பேன். அவையின் கவிதைகளை எடுத்து எந்த வாய்ஸில் செய்கிறதுக்கும் எனக்கு சரியான ஆசை.
அப்போ ஒரு குரல் ஆற்றலுடையவர்களும் நீங்க சொல்லுறீங்க.
தெரியாது ஆக்கள் பார்க்க அவ சொன்னா சரிதானே. எனக்கு
நல்லது சுதர்சனா, நீங்கள் இன்றைக்கு பிரான்ஸ் மண்ணில் வெளியில இருக்கிற இந்த பதில் திரைப்படம் சூழல், கதை சூழல் எங்கே அமைந்திருக்கிறது?
பதில் திரைப்படம் வந்து புலம்பெயர்ந்த மண்ணில் வந்து நடக்கிற ஒரு கதை தான் வந்து. இந்த கதை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், இலங்கையில் இந்த திரைப்படத்தை நாங்கள் வெளியிட போகிறோம்னு சொன்னால் கூட ஏப்ரல் இருபத்தேழாம் தேதி இங்கே வெளியிடுறோம். எல்லா இடத்துக்கும் இந்த கதை பொருந்தும். அப்படிப்பட்ட ஒரு கதையைத்தான் எனக்கு வந்து பாபன் நான் சொன்னவர். அவர் வந்து ஏற்கனவே பேரம்பேத்து திரைப்படத்தினுடைய கதை ஆசிரியர். அப்போ சொல்லிக்கல வந்து நான் அந்த கதை வந்து சில கதைகள் வந்து சரி நல்லா இருக்கேக்கான்னு நான் ஸ்கிரிப்ட் பண்ணுவேன். குறும்படங்களும் அப்படித்தான். குறும்படங்களில் வந்து உதாரணத்துக்கு நான் வந்து ஓசைமேனோனுடைய ஒரு பத்திரிகை வந்து வாங்கி படிக்கலாம். அதில் ஒரு கதை வந்தது. அதை வந்து திடீரெனஸ்க்கு அவர்கிட்ட அடிச்சு கேட்டு இந்த கதை எங்கே உங்க எப்படி எழுதியிருக்கீங்க அவர் சொன்னார், உண்மையாக அது எந்த கதை இல்லை, இது இந்த மூலப்பிரதி வந்து ஆங்கிலத்திலிருந்து எழுதியிருக்கிறாண்டு. அப்போ நான் அந்த கதையை ஸ்கிரிப்ட் பண்ணி எடுத்து அந்த குறுந்திரைப்பட இயக்கத்துக்கு வந்து மூன்று விருதுகள், அந்த நடித்த குழந்தை திரைச்சித்திரத்துக்கு, மற்றது பணப்பரிசு, மற்றது குணச்சித்திர நடிகர் கேமராமேனை தான் அதில் நடிக்க வச்சார் அப்பாவுக்காண்டி. அப்படி சில கதைகள் வந்து மக்களுக்கு வந்து தேவையானது எடுபடும் என்று சொல்லி எடுக்க பண்ணுவேன் கதையில வந்து.
இன்று எம்மவர்கள் எடுக்கின்ற திரைப்படங்களில் இன்னும் ஒரு ஒரு முழுமையான திருப்தியை எட்ட முடியாமல் தான் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்னும் இன்னும் அது மேலே வளராதா, தொழில்நுட்பத்துல இன்னும் மேலே வராதா, இந்த கதையில இருந்து திரைக்கதையை உருவாக்குகின்ற அந்த விருத்தி, கதையில இருந்து திரைக்கதை விருத்திக்கு போகும்போது திரைக்கதை சரியாக அமைகிறதா, அந்த திருப்தி எல்லாத்தையும் நாங்க இன்னும் எட்டாதவர்களாகவே எல்லாரும் பதிவுகளை காண்ற மாதிரி எனக்கு ஒரு உணர்வு இருக்குது. நானும் அப்படித்தான் நினைக்கிறேன். அந்த வகையில உங்களோட திரைப்படத்தின் தொழில்நுட்பம், அந்த திரைக்கதை விருத்தி எல்லாம் எப்படி இருக்கும் என்று நீங்கள் எங்களுக்கு நேயர்களுக்கு கூற முடியுமா?
அ- அதாவது வந்து இது வந்து பல வருடங்களுக்கு முதல் எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம். இந்த கதை திரைக்கதை வசனத்துல வந்து நான் வடிவா ஸ்கிரிப்ட் பண்ணிட்டு இந்த படத்தை நாங்கள் எடுக்க போய்க்கல ஒரு விஷயம் வந்து நாங்கள் செஞ்சிருக்கிறோம். இந்த படத்துல வந்து டிரெக்ட் வாய்ஸை வந்து எல்லா கேரக்டருக்கும் எடுத்திருக்கிறோம். டிரெக்ட் ஃபில்டர் மைக்கால் எடுத்திருக்கிறோம். வேணும்னு சொன்னால் டப் பண்ணைக்குள்ள வந்து புலம்பெயர்ந்த மண்ணில் சரி வராது. அவன் ஒரு ஆர்டிஸ்ட் இல்லை, ஆர்டிஸ்டாக இருக்கிறான், அவன் வந்து ஒரு தொழில் பார்த்து கொண்டு இருப்பான். நானும் அப்படித்தான். அவன் வந்து ஸ்பொட்டில் எடுக்க நடிக்க வர அந்த டெம்போ அந்த வாய்ஸ் வந்து அதில் வந்து வரையக்கல அந்த பா பாத்திரம் வந்து மிளிரும். ஆனபடியாக அதை வந்து நாங்கள் டிரெக்டாக எடுத்திருக்கிறோம். ஆஹ் மற்றது தொழில்நுட்பத்தாலும் இந்த படம் சரியாக இருக்குது. பிரச்சனைன்னு சொன்னால் இப்போ நான் இயக்குனராக இருக்கேக்கல, நான் ஒரு நீங்கள் கேட்டதுக்கு பதில் சொல்கிறேன். இயக்குனர் நான் தான் வந்து ஃபுல்லாக கேமராமேனை ஆப்ரேட் பண்ணணும், அஹ் நடிகர்களுக்கு நடித்து காட்டணும், எல்லா விஷயத்தையும் டாக்டர் கண்ணு செய்வேன். செய்யக்கல கேமராண்ட பிரேமை எந்த நேரம் பார்த்து கொண்டிருப்பேன். ஆனால் எங்கட சில இயக்குனர்கள் நான் நினைக்கிறேன் பிரேமை பார்க்காம கேமராமேனை தண்டை பாட்டில் விடுறது நினைக்கிறேன். அப்படின்னா படம் எடுக்க முடியாது. ஏன்னா அவர் ஒரு ப்ரொஃபஷனல் கேமராமேன் இல்லை. அவர் ஏற்கனவே வேறு கிளிப்புகள் சாமத்தியோட கையோட எடுத்தவரை கொண்டு வந்து நான் படத்துக்கு யூஸ் பண்ணுவேன். அவர் அவர் எடுக்கிறார், நல்லா எடுப்பாருன்ற ரீதியில். ஆகவே நான் தான் பிரேம் சொல்லணும். நான் குறித்து வச்சிருக்கிற ஸ்கிரிப்டுக்கு நான் தான் பண்ணணும். அது
நிச்சயமாக. அப்ப உங்களோட திரைப்படம் தொழில்நுட்ப ரீதியாகவும் இயக்குனர் இயக்கு இயக்கம் சார்பும் சார்ந்தும் சிறப்பாக இருக்குதுன்னு சொல்லுங்க.
ஆ சிறப்பாக இருக்கு. மக்கள் பார்க்க அது விளங்கும்.
நிச்சயமாக சிறப்பாக இருக்க வேண்டும்.
ஆ
நாங்களும் அதை கண்டு களிப்போம். இப்ப பிரான்ஸ்ல இன்னும் ஒரு திரைப்படம் பேசு பொருளாக இருக்கிறது, லிட்டில் ஜாஃப்னா அப்படி என்ற ஒரு திரைப்படம்.
ஐயோ.
அதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
அஹ் அது எனக்கும் காதுகளுக்கு அந்த செய்தி எட்டுகிறது தான். என்னை பொறுத்தளவில் வந்து நான் இயக்கிய பன்னெண்டு குறும்படங்கள்ல வந்து ஒரு படம் உயிர்கொடை. இந்த படத்துக்காண்டி நான் போய் நாதன் கஜனனுடைய கல்லறையில வந்து அப்போ பருதி என்ன வீரச்சாவடையில்ல அதில் போய் கூட சிமிட்ரிக்காரருக்கு சுற்றி அந்த மற்ற பாதைக்கால போய் எல்லாம் அதில் நாங்கள் ஷூட் பண்ணினாங்க. ஏன்னா நாங்கள் அந்த உணர்வோட அதனுடைய இதோட தான் பயணிக்க வேண்டும். நாங்கள் வந்த பாதை என்ன, இதுகள் வந்து எங்களுக்கு தெரிஞ்ச அந்த உணர்வோட நாங்கள் படம் எடுக்கிறோம். ஒரு குறும்படத்தில் அதை தான் காட்டுறோம். இதை விட்டுட்டு எங்களோட இனத்துக்கு எதிராக அது நான் அவரை மட்டும் குறிப்பிட்டு சொல்லலை, செய்கிறவைய வந்து மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அதைத்தான் இன்றைக்கு அந்த பெரிய ஒரு பரவலாக இப்போ அந்த நியூஸ் போய்க்கொண்டிருக்கு, இந்த காதுகளுக்கு வெட்டுகிறது. நான் இப்போ வந்து லாச்சப்பல்ல நின்று வேலை செய்கிறதால எல்லாரும் கதைக்கிறாங்க, நானும் கையை கட்டி கேட்டோன்னு இருக்கேன். ஆனால் அந்த படத்தை நான் இன்னும் பார்க்கல.
இல்லையா?
நிச்சயமாக நானும் அந்த படத்தை பற்றி பார்க்கல. பரவலான இந்த செய்தியை வைத்து தான் நான் உங்களிடம் ஒரு பிரான்சில் இருக்கிற ஒரு இயக்குனராக நீங்கள் மக்களுக்கு தென்படுகிற இந்த அந்த அந்த ரீதியில நான் உங்கள்கிட்ட அந்த கேள்வியை முன்வைத்தேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க, எங்களோட ஈழத்தவர்களுடைய திரைப்படங்கள் அது அதற்கான அடையாளம் என்ன என்று நீங்க நினைக்கிறீங்க?
உண்மையில நீங்க சொல்ற சரியான நல்ல ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறீங்க. எந்த படத்துல நாங்க போய் பார்த்தாலும் தேவையில்லாம ஒரு போரையும் திணிச்சு அப்படியான ஒரு ஸ்கிரிப்ட் வந்து அதுக்குள்ள பூ பூ புகுத்துறார்கள். அது உண்மையான முறை அல்ல. நாங்கள் எடுத்த
இல்ல, நான் கேட்கறது போரை வலிந்து கொண்டு வந்து போர்க்காட்சி எங்களுக்குள்ள வைக்க வேணும்னு வைக்கிறதே அல்ல. பொதுவாக எங்களுடைய திரைப்படங்கள் திரைக்கதைகள் எதை பற்றி பேச வேணும்? இப்ப தென்னிந்திய பாணியில் தான் எங்களோட திரைப்படம் இருக்க வேணுமா? ஈழத்தவர்களுடைய திரைப்படத்துக்குரிய பாணி எதுவாக இருக்க வேணும்? அல்லது அதுக்கென்று ஒரு தனிப்பாணியை உருவாக்குவார்களா?
இல்ல, ஈழத்து திரைப்படங்கள் என்கின்ற பொழுது எங்கட மக்களோட பிரச்சனைகளை வலிகளை பேசுறது வந்து அது ஒரு சாதாரணமான விஷயம், நார்மல் தான். அதை வந்து எல்லா இயக்குநர்களும் அதை டச் பண்ணி தொட்டு கொண்டு தான் போகலாமே தவிர அதை விட்டுட்டு வெளியே நாங்கள் போயிடலாம். ஆனாலும் அதை வந்து ஒரு வியாபார ரீதியில வந்து அதை அணுகிறதுக்கான ஒரு விஷயத்தை பார்க்கலாம். என்று
நாவலை பட திரைப்படமாக்கலாமா?
சிக்க இதுவும் வந்து சிக்கலான கேள்வியை தான் கேட்குறீங்க. ஒரு கதை கொண்ட நாவலுக்கும் திரைப்படத்துக்கும் வித்தியாசம் இருக்கிறது. நான் பல நாடகங்களை இயக்கினான். இயக்கின பிறகு குறும்படத்துக்குள் வரைக்கும் எனக்கு தெரியும் குறும்படத்தின் ஸ்கிரிப்ட் அதனுடைய அந்த திரைக்கதை வந்து வேறு. அதில் ப நாங்கள் கேமரா பயன்படுத்தணும், டயலாக் எவ்வளோ குறைக்கணும்னு தெரியணும். இது நாவலை ஒரு படமாக எடுக்கல வந்து அது ஒரு திரைப்படத்துக்குள்ளே போய் அது இதாக வராது. அது வந்து அது என்ன நாவலை வந்து நாங்கள் அப்படியே ஒரு நாவலையும் வாச்சி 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 அப்படியே ஸ்கிரிப்டை பண்ணிட்டு போனால் அது
ஆனால் அது சிறப்பாக இருந்திருக்கிறது. நாவலாக இருந்தாலும் திரைப்படம் அழகாக எடுக்கப்பட்டிருக்கிற என்ற கருத்து நிறைய பார்க்க முடிந்தது.
அது ஆட்கள் பாராட்டி இருக்கிறார்கள், உண்மைதான். ஆனால் நாவலை திரைப்படமாக எடுக்கல அது இயக்குனர் தன்னுடைய கண்ணோட்டத்தில் தான் ஸ்கிரிப்ட் செய்து அதை வந்து வேறு விதமாக மாற்றி எடுக்கணும். நான் சொன்னேன் கதை ஒன்று வந்தது இவற்றை நிலா பத்திரிகையில் என்று நான் கதையை தான் உள்வாங்கினான் தவிர அவர் எழுதின ஒவ்வொரு விஷயத்தையும் பார்க்கல. கதையை கருவு எடுத்து போட்டு நான் ஸ்கிரிப்ட் பண்ணிட்டேன்.
சரி, கதையில இருந்து திரைக்கதையாக நான் நீங்கள் உருவாக்கும் போது ஸ்கிரிப்ட் எப்படி தயார் செய்கிறீங்க? ஒரு ஒரு ஸ்கிரிப்டை நீங்க எத்தனை தடவை எழுதுவீர்கள்?
உருவாக்காட்டி
நீங்கள் எழுதுவீங்களா ஸ்கிரிப்டை?
ஸ்கிரிப்ட் கதையிலிருந்து திரைக்கதையா உருவாக்கிக்கலாம் வந்து ஸ்கிரிப்டை வந்து மிக மிக அவதானமாக செய்ய வேணும். அவர் வந்து ஒரு லைனில் தான் எங்களுக்கு கதை சொல்லுவார். யாருண்டாலும் இல்லாட்டி ஒரு லைன்ல இருந்தால் ஒரு கதை எடுப்போம். எடுத்த பிறகு இப்போ நாங்கள் ஸ்கிரிப்ட் பண்ணிக்கலாம். முதல் வந்து மெயின் கதையை கொண்டு போயிட்டு கிழக்க கிழக்கதைகளை உருவாக்கணும். கிழக்கதைகள் ஸ்கிரிப்டை நான் ஒரு பல தடவை யோசிக்கிறது இல்லை, எழுதி கொண்டு போயக்கிலேயே வந்து கொண்டே இருக்கும்.
உருவாக்க
எழுதிட்டு போயக்கில் கிளைமேக்ஸ் வந்து கிளைமேக்ஸ் வந்து இறுதி காட்சி, அதில் வந்து ஒரு பாட்டு வந்து வைக்க வேண்டியிருந்தது.
எழுதுவீர்கள்?
அந்த பாட்டை நான் உடனே எழுதிட்டேன். அந்த பாட்டு நான் தான் எழுதின பாட்டு. இந்த பதில் திரைப்படத்தில் வந்து கடைசியில் ஒரு பாட்டு வரும், அந்த பாட்டு தான் அது இந்த டெம்போ, அதை நான் எழுதிட்டேன் உடனே. அப்படித்தான் அது ஒரு கண்ணோட்டம் தானே. கிளைக்க ஓ இந்த இந்த ஸ்கிரிப்ட் எழுத வந்து ஆறு மாதம் பிடிச்சது.
எவ்வளவு காலம் எடுத்துச்சு ஒரு ஸ்கிரிப்ட் நீங்க எழுதுறதுக்கு?
ஆறு மாதம் ஒவ்வொரு நாளும் நான் ஆறு மாதம் இருந்து எழுத இல்லை. ஒர்க் பண்ணு வேலைக்கு போவேன், ஒர்க்கால் வந்துட்டு எழுதுவேன். அப்புறம் டக்குன்னு யோசிப்பேன், இந்த கேரக்டர் இங்கே கொண்டு வந்து போட்டா அப்படின்னு மாற்றி மாற்றி எழுதி கொண்டே இருப்பேன். ஆனால் ஸ்கிரிப்ட் எழுதிக்கல ஒரு நாளும் இந்த காட்சி அப்படியே போய்கொண்டிருக்கும். அதுல இருந்து நான் அதில் புளியாக எழுதிட்டேன்னு திருப்பி போய் பார்க்க மாட்டேன். ஏன்னா சரியாக தான் எழுதியிருப்பேன் அப்படியே போகும்.
மற்றதென்னா இன்றைக்கு தொழில்நுட்பம் வேகமாக வளர்ந்திருக்குது. இந்த திரைப்படம் எடுத்து பல ஆண்டுகளாகி இருக்கிறதுன்னு சொல்லி உங்களுடைய காணொலியோட பார்த்தேன். அப்போ அப்போ இருந்த தொழில்நுட்பத்துக்கும் இப்போ இருக்கிற தொழில்நுட்பத்துக்கும் ரொம்ப வேறுபாடும் வளர்ச்சியும் இருக்குது. நீங்கள் அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? அதுக்காக என்ன செய்திருக்கிறீங்க அந்த திரைப்படத்தை?
உண்மையில வந்து அப்போ எட்டு வருடத்துக்கு முதல் பயன்படுத்தின கேமரா வந்து நாங்கள் சோனி மார்க் இதில் வந்து டிவிகேம் கேமரா, அது வந்து கெசட் கேமரா, எல்லாமே அது வித்தியாசமான ஒரு விஷுவல். அது அந்த கேமராவை பயன்படுத்திக்கல அது இந்த ஒரு அதுன்ற காட்சி அமைப்புகள் கொஞ்சம் அது வித்தியாசமாக இருக்கும். இப்போ வந்திருக்கிற டெக்னாலஜிக்கு புது மாடல் கேமராக்கள், மிக வித்தியாசமான சினி மூவி கேமராக்கள் எல்லாம் வந்திருக்குது. இதுன்ற குவாலிட்டி கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ஆனால் அன்றைக்கு நாங்கள் அவ அந்த கேமரா வச்சு க க பண்ணேக்கல அப்படிப்பட்ட கேமராக்கள்லாம் எல்லாரும் எடுப்பினோம் பத்து வருஷத்துக்கு. ஆனால் அந்த கேமரா மேன் வந்து எவ்வளவு வந்து என்னோட வேலை செய்யணும்னு நான் கேமரா மேனோட வந்து கவனமாக இருந்தேன். என் எனக்கு ஏற்ற மாதிரியான பிரேமுகள், அதே நேரத்தில் நான் கே கேமராவோட கனெக்டிவ் கனெக்ட் பண்ணுற மாதிரி ஒரு டிஜிட்டல் பிரேம் எல்லாம் வச்சு பார்த்து நான் அவர் வந்து கேமரா வந்து நான் சொன்ன மாதிரி எனக்கு பண்ணி தந்திருக்கிறார். அந்த நீங்கள் அந்த கேமராவுடைய இது வந்து மிக அழகாக இருக்கும். சில வேளையில பார்ப்பவர்கள் என்ன இப்போ எடுக்கிறவங்க எப்படி எடுக்காங்க, அப்போ அப்படி எடுத்துட்டாங்கன்னு சொல்கிற அளவில் இருக்கலாம். அதை நான் சொல்ல இல்லை, பார்க்க பார்க்க தெரியும்.
நிச்சயமாக அப்படி அப்படி இருந்த பார்வையாளர்கள் நிச்சயமாக அதை பேசுவார்கள்.
ஆ ஆமாம்.
மற்றதுன்னா இப்ப திரைப்படம்ன்றது ஒரு கூட்டு முயற்சி. அது பல வியாபாரம், வர்த்தகர்கள், விளம்பரதாரர்களுடைய அஹ் அனுசரணைகள் இல்லாமல் நீங்கள் இந்த திரைப்படத்தை விளம்பரப்படுத்துறதெல்லாம் கடினம். அப்படி இருக்கையில் உங்களுக்கு இது சார்ந்து ஏற்பட்ட சவால்கள் அல்லது அது நிறைவாக உங்களுக்கு கிடைத்திருக்கிறதா?
உண்மையில வந்து இந்த ஜான்ஸ் சினிமா சினி சினிமாட்டிக் வந்து இந்த ப்ரொடக்ஷன் வந்து இந்த படத்தை வெளியிடுது. வெளியிட்டாலும் வந்து நான் கூடுதலாக இயக்குனர் என்ற ரீதியில் வந்து இந்த படத்துக்கான பணிகளை வந்து மேற்கொண்டு கொண்டிருக்கிறேன் தொடர்ச்சியாக. ஒவ்வொரு நாளும் என்னோட லைவை பார்த்தீங்கன்னா தெரியும். ஏனென்று சொன்னால் அந்த ப்ரொடக்ஷன் நிறுவனம் வந்து இப்போ வந்து இந்த படத்தை வெளிக்கொண்டு வர்றது அவங்க சொன்ன காரணம் வந்து இப்போ வந்து எங்களுடைய பார்வையாளர்கள், எங்களுடைய திரைப்பட துறையின் ஆதரவு வந்து கூடுதலாக இருக்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வடகிழக்கில் பல திரைப்படங்கள் வந்து திரையிடப்படுகிறது. பல நல்ல இரண்டு மூன்று காட்சிகளுக்கும் ஹவுஸ்ஃபுல்லாக இருக்கிறது. அதே நேரத்தில் வந்து இப்போ இதற்கு மேல் பரவாதி திரைப்படம் வந்து அதுக்கும் நியாயமான மக்கள் ஆதரவு கொடுத்து பார்த்தாங்க. அப்போ ஆனால் அது சரி, அது சொல்கிறது இந்த இந்த டைம் வந்து அப்போ வந்து நாங்கள் அந்த படத்தை ரிலீஸ் பண்ணியிருந்தால் இப்போ ஒரு முந்நூறு பார்வையாளர் வருவாங்கன்னா அப்போ வந்து நூறு பார்வையாளர் வருவாங்கன்னா எனக்கு தெரியாது. அந்த ரீதியில் அது சரியாக தான் இருக்குது. ஆனால் இந்த ஜான்ஸ் ப்ரொடக்ஷன் வந்து இந்த படத்தை வெளியிடாதது அவருடைய பிரச்சனை, அவருக்கு எனக்கு பிரச்சனை இல்லை. அவர் இந்த ஃபேஸ்புக்கில் காய்ச்சிருக்கிறார் சரியா. ஆகவே வந்து இந்த தருணத்தில் வந்து நான் மிக மிக கவனமாக இருக்கிறேன். படத்தின் தொழில்நுட்பத்தில் இருந்தாலும் என்னென்றாலும் நாங்கள் திருப்பவும் சில ரீ எடிட்டிங் எல்லாம் பண்ணி இருக்கிறோம், பண்ணி முடிச்சு வச்சிருக்கிறோம்.
எப்படி எல்லாரும் நடித்திருக்கிறார்கள் அப்படின்றது.
உண்மையில் வந்து இந்த படத்துக்கு வந்து ஸ்கிரிப்டை பண்ணிட்டு இந்த முழுவில திரைப்படத்துக்கு ஸ்கிரிப்ட் பண்ணிட்டேன். ஆனால் அது இப்போ இந்த ஸ்கிரிப்ட் பண்ணேக்கில் வந்து யார் ப்ரொடக்ஷன் பண்ண போறேன், யாரோட நான் செய்ய போகிறோம்னு எனக்கு ஐடியா இல்லை. இந்த படத்துக்கு வந்து வெனிஸ் வெனிஸ் அண்ணா வந்து என்னோட உயிர்கொடை படத்துக்கு வந்து ஒரு கேமரா பண்ணி தந்தவர். அப்போ தான் அவரே தான் ஒரு நாள் சொன்னார், இந்த படம் எல்லாம் முடிச்சு உயிர்கொடை படம் நாங்கள் வெளியிட்டுட்டோம், அதில் தமிழ்ச்சோள மாணவர் மாணவிகள் எல்லாம் நடித்தவர், எல்லாருக்கும் நாங்கள் கசட் எடுத்து எல்லாம் பண்ணி அந்த பாட்டு நல்ல ஃபேமஸ் ஆனது. அது தனுஷாமதி டீச்சராக கொரியோகிராஃப் பண்ணவ, அவ எங்களை மறக்க முடியாது. இப்போ அந்த உயிர்கொடை பாட்டுன்ற கிளைமேக்ஸ் வந்து எங்களுக்கு நாடு கிடைச்சா அந்த பாட்டு எப்படி படிப்பினமண்டு. அப்போ அது நல்ல ஃபேமஸ் ஆயினோன்னா அவர் எனக்கு ஒரு நாள் ஃபோன் பண்ணி சொன்னார், எனக்கு முழு நீள திரைப்படம் செய்கிறதுக்கு நான் ப்ரொடக்ஷன் பண்ணுறேன், என்ன மாதிரி என்ன சொன்னேன். ஏற்கனவே என்னோட ஒரு ஸ்கிரிப்ட் ஸ்கிரிப்ட் ஒன்று கிடக்கு, ரெண்டு ஸ்கிரிப்ட் கிடக்கு, அதில் ஒரு ஸ்கிரிப்ட் வந்து என்னிட்ட இருக்குது, கதைப்பை கொண்டு. அப்போ ஒரு நாள் நாங்கள் ஒரு பொது இடத்துல சந்தித்து அதை கதைச்ச உடனே தான் முடிவெடுத்த தான் இதுக்கு ப்ரொடக்ஷன் பண்ணுறேன்.
சரி, இந்த ப திரைப்படத்துக்கு உண்மையா இப்ப எல்லாரும் பேசு பொருளா இருக்கிறது பட்ஜெட். நீங்க இந்த திரைப்படத்தின் பட்ஜெட் எவ்வளவு செய்திருக்கிறீங்க?
அது எவ்வளோன்னு சொல்லக்கூடாது, வெளியே வந்து பட்ஜெட் அவர் போட்டிருக்கிறார்.
பெருந்தொகையான பட்ஜெட்டா இருக்கும்.
ஆனால் பெருந்தொகையான பணம் போ போட்டேன்னு நான் சொல்ல மாட்டேன். நான் எனக்கு தேவையான அதாவது கேமரா சம்பந்தமான மெட்டீரியல், அந்த எனக்கு உபகரணங்களை வந்து சிலது நான் வேண்டினேன். அது ஃபில்டர் மைக்காக இருக்கலாம், அல்லது நான் வச்சு பார்க்குற அந்த பிரேமுகள், மற்றது ஒரு கிளைக்கம் ஒன்று வேண்டினாங்க. அது என்ன ஒரு ஒரு அவுட்டில் மூவ் ஆகிறதுக்கு வந்து ஒரு சின்ன சண்டை காட்சி மேலே எடுத்துறாங்க, அதிலெல்லாம் அவர் வேண்டினவர். ஆனாலும் வந்து அவர் ஒரு கேமராமேன் இருக்கிறதால, இந்த துறையில் பயணிக்கிறதால அவர் அதை தொடர்ச்சியாக ப பயன்படுத்தி கொண்டிருக்கார். இப்போ அதை வச்சிருக்கிறார். இன்னொரு ஷார்ட் ஃபிலிம் எடுக்கிறனாலும் கொண்டு வருவார்னு நினைக்கிறேன்.
ஆஹ் நடிகர்கள் இங்க பிரான்ஸ் வாழ் கலைஞர்களா இல்ல தாயகத்துல இருந்து நடிச்சுக்கிறாங்களா?
எல்லாரும் பிரான்ஸ் வாழ் கலைஞர்கள் தான். என்ன பிரச்சனைன்னு சொன்னால், இப்போ ஒரு விஷயம் ஒன்று நடக்குது. ஸ்கிரிப்டை வந்து இந்திய திரைப்படங்கள் மாதிரி என்ன செய்யணும்னு சொன்னால், பிரான்ஸ்லேயும் கதை நடக்குது, அங்கேயும் நடக்குது, அமெரிக்கா நடக்கு, இங்கே நடக்கு, இலங்கை நடக்க நடிக்கிறோம். அது மிக மிக பிழையான விஷயம் என்று நான் நினைக்கிறேன். ஏனென்று சொன்னால், இங்கே வந்து நாங்கள் இது எங்கட ஸ்டைலுக்கு கதையை நகர்த்தி போட்டு அங்கே போய் ஒரு நடிகர்களை தேடி எடுக்கல அந்த சில வழியில அந்த பிரச்சனைகள் வரக்கூடிய மாதிரி இருக்கலாம். இந்திய திரைப்படங்கள் நினைக்கலாம், அது மிக பிரமாண்டமான செலவில் வந்து அது பண்ணுவாங்க. கதை வந்து வேறு நாட்டுக்கு நகரும், அதை வடிவாக பண்ணிடலாம். நாங்கள் எடுக்கல ஒரு நாட்டில் கதை நகர்ற மாதிரி எடுத்துட்டோம்னு சொன்னால், எங்களுடைய மேற்பார்வையில் ஒரு டைரக்டர் வந்து அந்த படத்தில் வந்து சக்ஸஸ் பண்ணலாம். பிரான்ஸில் இருக்கிற கலைஞர்கள் தான் இது எல்லாரும் ஃபுல்லாக எல்லாம் இசையமைப்பாளர் முழுக்க முழுக்க நீங்கள் குறுக்கிட மன்னிக்கவும், முழுக்க முழுக்க நூறு வீதம் இது ஒரு தாயக படம்.
இசையமைப்பாளர் எல்லாம் பிரான்ஸ்ல இருக்கு. எப்படி இசையமைப்பு இருக்கு?
அதாவது பிரசாந்தன் வந்து இதுக்கு பேக்ரவுண்ட் ஸ்கோர் பண்ணி தந்தவர். அவர் இங்கே பிறந்து வளர்ந்த படியன். அவரோட சேர்ந்து நான் கணக்கு பாட்டுகள் பண்ணியிருக்கேன், இந்த குறும்படங்களை பண்ணியிருக்கிறார். மிகச்சிறந்த இசையமைப்பாளர். நீங்கள் பேக்ரவுண்ட் ஸ்கோரில் தெரியும், கிளைமேக்ஸுக்கு அப்படி பண்ணி தந்திருக்கார். அதே நேரத்தில் ஜசோதரன் அவரும் இங்களை இங்கே புலம்பெயர்ந்து வந்த ஒரு ஆள் வந்து அவர் வந்து இந்த பாடல்கள் எல்லாம் அவர் இசையமைச்சவர். அப்புறம் அவருக்கு வந்து இதுக்கு பேக்ரவுண்ட் ஸ்கோர் பண்ணுறதுக்கு டைம் இல்லாம போனோன்னா நான் இவரை சூஸ் பண்ணிட்டேன் வந்து. அப்போ வந்து பின்னணி இசை வந்து பிரசாந்தன், பாடல் இசை ஜசோதரன்.
நிச்சயமாக. அப்ப நீங்கள் உங்கள் கருத்துப்படி இந்த திரைப்படத்தை பிள்ளைகள் குடும்பமாக வந்து பார்வையிடக்கூடிய கதையாக இருக்கிறதா?
நிச்சயமா அதான் நான் சொல்றேனே, உங்களோட குடும்பத்தில் இருக்கிற பொம்பளை பிள்ளைகள், அதாவது பன்னிரெண்டு பதிமூன்று வயசுக்கு பிறகு கதை விளங்கக்கூடிய அனைத்து பிள்ளைகளும் பார்க்கலாம். இந்த திரைப்படம் வந்து முழுக்க முழுக்க ஒரு ஃபேமிலி கதை, குடும்பங்கள் கொண்டாடுகிற படம் என்று சொல்லுவாங்களே, அப்படிதான் இந்த படத்தை நீங்க பார்க்கலாம். அது பிறகு கொண்டாடுறதும் கூட பிரச்சனை. எல்லாரும் ஃபேமிலியா வந்து பாருங்க, ஃபேமிலிக்கு தான் இந்த படம். முக்கியமாக குடும்பத்தில் இருக்கிற பொம்பளை பிள்ளைகள், ஆம்பளை பிள்ளைகளுக்கு இந்த கதை இல்லை, கணவன் மனைவி பார்க்க வேண்டிய படம்.
அப்ப ஆம்பளை பிள்ளைகள் வரக்கூடாதா என்ன?
அல்ல ஆம்பளை பிள்ளை வந்து பார்க்கலாம், இல்லைன்னு சொல்லல, கணவன் மனைவி பார்க்க வேண்டிய படம்.
நிச்சயமாக.
ஆ கணவன் மனைவியா இருக்கிறவோ ஒரு தடவை பார்க்க வேண்டிய படம்.
ஆஹ் அப்போ இருபத்தி ஏழாம் தேதி வருகிற இந்த மாதம் ஏப்ரல் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி பொண்டி நகரில் நேரம் ஐந்து மணிக்கு பொண்டி நகரில் இருக்கிற சினிமெல்ரோ திரையரங்கில் பதில் திரைப்படம் வெளியாக இருக்கின்றது.
சினிமால் ரோ திரையரங்கிலோ.
நிச்சயமாக பார்வையாளர்களையும் பிரான்ஸ் வாழ் மக்களையும் ஆர்வலர்களையும் திரு சுதர்ஷன் இயக்குனர் அவர்கள் பதில் திரைப்பட குழுவினர் சார்பாக உங்கள் அனைவரையும் அன்போடு அழைக்கிறார். நிச்சயமாக விரையுங்கள். பதில் திரைப்படத்தில் கேள்வி என்ன என்பதை நாங்கள் அனைவருமே சேர்ந்து பார்க்கலாம். நன்றி.
உண்மையில நன்றி உங்களுக்கும். மிஷன் தமிழ் டிவி இருக்கிற அத்தனை தொழில்நுட்ப கலைஞர்கள், இதில் வேலை பண்ணுறவங்க, ஒர்க் பண்ணுறவங்க எல்லாருக்கும் நன்றி. இந்த திரைப்படத்துக்கு வந்து எங்களுடைய பிரான்ஸ் மண்ணில் வந்து இதுவரை இன்று இன்று வரை பல கழகங்கள், பல நிறுவனங்கள், பல இந்த திரை திரைப்பட துறையோடு சம்பந்தப்பட்டவர்கள், கலைஞர்கள் எல்லாரும் நல்ல சப்போர்ட் பண்ணுறாங்க. இந்த படம் வந்து நாங்கள் ஷூ அங்கே வந்து ஆடியோ லான்ச் பண்ணிக்கலையே, ஆடியோ வந்து ரிலீஸ் பண்ணாங்க அந்த பாட்டுகள். அப்போவே இந்த படத்துக்கு நல்ல ஆதரவு இருந்தது. எல்லாரும் எதிர்பார்த்து கொண்டு இருந்தவங்க இந்த படத்தை வெளியே விடணும், வெளியே விடணும் வேறு படங்களை போய் பார்த்துட்டு என்னோட அந்த திரையரங்கிலே கதைப்பாங்க. ஆனால் இன்றைக்கு நான் பெரிய மகிழ்ச்சியாக இருக்கிறேன். ஏனென்று சொன்னால் இங்கே வந்து நாமல் ஒரு குறும்படம் செய்கிறதே சரியான கஷ்டம். இந்த ஒரு முழுநீள திரைப்படம் சினிமாவில் நாங்கள் எங்களுடைய கலைஞர்கள் கொண்டு வந்து இதை பண்ணுறது எங்களுக்கு ஒரு சந்தோஷமும் ஒரு பெருமையாக இருக்குது. உங்களுக்கு மிகவும் நன்றி. மிஸ்டர் தமிழ் டிவி
நிச்சயமாக எம்மவர்களை நாங்களே கொண்டாடுவோம், எம்மவர்கள் ஆளுமையை நாங்கள் வெளிப்படுத்துவோம் என்ற ரீதியில் பிரான்ஸ் வாழ் மக்கள் சேர்ந்து, அதாவது பிரான்ஸ் வாழ் கலைஞர்கள் சேர்ந்து,
எல்லாம் எல்லாம் நீங்கள் அதாவது வந்து திரும்ப நாம் விளங்கப்படுத்தணும் மக்களுக்கு. இந்த படத்தொகுப்பாளர், இந்த கேமராமேன், எடிட்டர், மற்றது மிக்ஸ் பண்ணினது இந்த ஷியாம், என்னுடைய ஷியாம் மிகவும் நடிகர் அனைவரும் நூறு வீதம் இது வந்து நூறு நூறு வீதம் தாய கலைஞருடைய படம், நூறு வீதம்.
பிரான்ஸ் வாழ் கலைஞர்கள், பிரான்ஸ் வாழ் நடிகர்கள், இசையமைப்பாளர்கள் மற்றும் நடிகர்கள் அனை பிரான்ஸ் மக்கள், பிரான்ஸ் மண்ணின் கதை, பிரான்ஸ் வாழ்
அதான்
தாயக கலைஞர்களுடைய பிரான்ஸ் வாழ் மக்களுடைய கதை.
பிரான்ஸ்.
நன்றி.
நன்றி, வணக்கம்.